نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. قال النبي صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس، الصحة والفراغ، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரை ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சலவாத்துகளும் ஈருலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலகத்திலுண்டான நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் தேடி வந்திருக்கின்ற அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கையான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், புண்ணியமிகு ஜும்மாவுடைய நாளில் ஜும்மாவுடைய தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாமெல்லாம் ஒன்று சேர்ந்துள்ளோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த ஜும்மாவுடைய உயர்ந்த அந்த தொழுகை அல்லாஹ் கபூல் செய்து நிறைவான நன்மைகளை நமக்கு தந்தருள்வானாக. நம்முடைய ஹயாத்தில் ஆஃபியத்தையும் ரிஸ்கையும் ஹயாத்தையும் அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களுக்கு மத்தியில் ஆரோக்கியம் என்ற தலைப்பில் பேச முன்வந்துள்ளேன். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், நிஅமத்தானி, இரண்டு அருள் கொடைகள் இருக்கிறது. மக்பூனுன் ஃபீஹிமா, அந்த இரண்டு விஷயத்தில் மக்கள் பொடுபோக்குள்ளவர்களாக இருக்கின்றார்கள். கசீரும் மினன் நாஸ், அதிகமான மக்கள். அந்த ரெண்டு நிஅமத்து என்னவென்று சொன்னால், அஸ்ஸிஹத்து, ஆரோக்கியம், வல் ஃபராகு, ஓய்வு நேரம். நமக்கு கிடைத்த ஆரோக்கியத்தை நாம் நல்ல அமல்களில் ஈடுபடுத்த வேண்டும். அல்லாஹ்வை வணங்குவதற்கு நமக்கு ஆரோக்கியம் மிகவும் அவசியமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். தவறான செயல்களை மேற்கொள்வதன் மூலமாக நம்முடைய ஆரோக்கியம் கெட்டுவிடுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, உலக வாழ்க்கையில் இன்று ஆரோக்கியத்தை கெடுப்பதற்காக வேண்டிய பல விஷயங்கள், சைத்தானியத்தான பல விஷயங்கள் இருக்கின்றது. அதில் உம்முல் ஹபாயிஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல் ஹம்ரு உம்முல் ஹபாயிஸ், மது இருக்கிறதே அது பாவங்களுடைய அன்னையாக தாயாக இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. குல்லு முஸ்கிரின் ஹராமுன், போதை தரக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஹராமாக இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். முதுமினுல் ஹம்ரி கஆபிதி வசனி, நிரந்தரமாக குடிக்கக்கூடிய குடிகாரன் அவன் சிலை வணங்கியை போன்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. லா யதுகுல் ஜன்னத முதுமின் ஹம்ரின், நிரந்தரமாக குடிக்கக்கூடியவன் அவன் சுவனத்தில் நுழைய முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இங்கே எங்கு பார்த்தாலும் மதுக்கடைகள் பெருகி போயிருக்கிறது. அன்னைக்கு பட்டாசு அன்னைக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான ரூபாய்கள் மது விற்பனையாயிருந்து போடுறாங்க. பட்டாசு பல கோடிக்கணக்கில் அந்த பணங்காசுகள் எல்லாம் நாசமாகி போய்விட்டது. அதை தொடர்ந்து மது சாராயம் அதன் மூலமாக ஒரு பக்கம் வருமானமாக இருந்தாலும் அதன் மூலமாக மனிதனுடைய மூளை கட்டிவிடுகிறது, உடல் ஆபியத்தை கட்டிவிடுகிறது, உடல் உள் உறுப்புகள் கட்டிவிடுகின்றது, அவனுடைய வாழ்க்கையே வீணாகி முடங்கி போய்விடுகின்றது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பாவங்களுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடியது மது என்று சொல்லவா சொன்னாங்க. அதே மாதிரி எங்கு பார்த்தாலும் கஞ்சா, கொகைன் என்று போதை தரக்கூடிய வஸ்துக்கள் இருக்கிறது. அது பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மத்தியில் நிறைய உலாவி வருகின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நம்முடைய வாலிப சமுதாயத்தை. அதே மாதிரி பீடி, சிகரெட்டு அதன் மூலமாக அதாவது கேன்சர் போன்ற வியாதிகள் வருகின்றது. அதுக்கே கேன்சர் நோயின்னு சொன்னா இப்ப மதுவுக்கு என்னவென்று சொல்ல முடியும்? ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அது கொல்லக்கூடிய ஒரு விஷக்கருவி தான் மது. இன்னைக்கு உலகத்தில் 15 வயது முதல் 64 வயது வரைக்கும் உண்டான மனித சமுதாயம் சொல்றாங்க கணக்கு, 240 மில்லியன் மக்கள் போதைக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். 80% ஆண்கள் போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. 20% பெண்கள் போதைக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களை ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பள்ளிவாசலுக்கு வரும்போது பச்சை வெங்காயம் பச்சை பூண்டை நீங்கள் சாப்பிட்டு வராதீர்கள், அதன் மூலமாக துர்வாடை ஏற்படும், அதன் காரணமாக மலக்குமார்கள் வெறுப்பார்கள், நல்லடியார்களுக்கும் பிடிக்காது. ஆகையினால் பலா எக்ரபன்ன மஸ்ஜிதனா, அந்த பசல் சோம் வெங்காயம் அந்த பூண்டை நீங்கள் பச்சையாக சாப்பிட வேண்டாம், வேக வைத்து விட்டு சாப்பிட்டு வாருங்கள் என்று சொன்னாங்க. அப்ப அதுக்கே அந்த வாடைக்கே மலக்குமார்கள் அருவருப்படைகின்றார்கள் என்று சொன்னால், பீடி சிகரெட் குடித்து விட்டு தொழுகைக்கு வர்றதுனால அந்த தொழுகையில் நிற்பவர்களுக்கு எவ்வளவு சிரமம் ஏற்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, இதிலிருந்து நாம் முற்றிலும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், வலா துல்கூ பி ஐதீக்கும் இலத் தஹ்லுகா, உங்களுடைய கரங்களை நாசத்தின் பக்கம் நீங்கள் போட்டு விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அந்த மாதிரி எதெல்லாம் நம்முடைய உடலுக்கு கேடு விளைவிக்குமோ அத்தகைய பொருள்கள் நாம் பாதுகாப்பு பெற வேண்டும், ஒதுங்கி இருக்க வேண்டும். உலகத்துல அல்லாஹ் தாலா ஹதைனாஹும் நஜ்தைன், இரண்டு வழியும் நாம் திறந்து வச்சிருக்கோம். நல்ல வழியும் திறந்து வச்சிருக்கோம், கெட்ட வழியும் திறந்து வச்சிருக்கிறோம். நமக்கு நல்லது எது கெட்டது என்பதை விளக்கி காட்டுவதற்காக வேண்டிதான் ரசூல்மார்களை அல்லாஹ் அனுப்பினான், வேதங்களை அல்லாஹ் அனுப்பினான். அதை தொடர்ந்து நல்லதை ஏவி தீயதை தரக்கூடிய நல்லடியார்களை அல்லாஹ் அனுப்பி கொண்டே இருக்கின்றான். ஆக மனிதனுக்கு நல்லது எது கெட்டது எது என்பது தெரியத்தான் செய்கின்றது. இருந்தும் அவன் அந்த தவறான செயலுக்கு செல்கிறான்னு சொன்னால் அவனுடைய மாகூல் தான், அவன் பழகக்கூடிய அந்த பழக்க வழக்கம் தான், நட்பு தான். நட்பு வட்டாரத்தின் மூலமாக தான் அவன் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைகின்றது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்க பழகக்கூடிய நண்பர்கள் நல்லவர்களாக இருந்தால் அவர்கள் கஸ்தூரி வியாபாரியை போன்றவர்கள். கஸ்தூரி வியாபாரி பக்கத்தில், அத்தரை வியாபாரி பக்கத்தில் நம்ம அத்தரை பூசாவிட்டாலும் அவன் பக்கத்தில் உட்காந்து நம்ம நறுமணம் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கும், வாசனை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கெட்ட நண்பர்களுக்கு உதாரணம் ஒரு இரும்பு பட்டறையில் அந்த நெருப்பை ஊதக்கூடிய அந்த மனிதனை போன்று. நீ இந்த நெருப்பை ஊதாவிட்டாலும் அதன் பக்கத்தில் அமரும் போது உன் மீது நெருப்பு படாவிட்டாலும் அதனுடைய புகையாவது, அதனுடைய புகையினுடைய தூசியாவது உன் மீது படத்தான் செய்யும் என்று சொல்லுவார் சொன்னாங்க. அந்த மாதிரி நம்முடைய பழக்க வழக்கங்கள் நல்ல பழக்க வழக்கங்களாக இருக்க வேண்டும். அதே மாதிரி நம்முடைய நட்பு வட்டாரமும் நல்ல விதமாக இருக்க வேண்டும். அதே போன்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்கள் நிதானத்தை கையாளுங்கள். வாகனம் ஓட்டும் போது அதிவேகமாக ஓட்டுறது, ஓட்டி போது ஓட்டுறது, இந்த மாதிரி ஓட்டுறதுனால நேற்று கூட ஒருத்தர் வந்தார், ஒரு லெட்டர் எடுத்திருந்தார். பைக்கில் ரெண்டு பேரும் போனாங்க, அடிபட்டு 10 லட்ச ரூபா கேட்குறாங்க டாக்டர், காலு கையெல்லாம் போச்சு. ஏன்னா எதுக்கு அப்படி வேகமாக போகணும்? ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல் அனாத்து மினல்லாஹி நிதானம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உள்ளது. வல் அஜலத்து மின ஷைத்தான், அவசர புத்தி இருக்கிறதே, தீவிரம் காட்டுவது இருக்கிறதே, அது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து உள்ளதாக இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் வாகனம் ஓட்டும் போது துவாக்கள் ஓதி போகணும். நம்ம ஓட்டினாலும் சரி, அல்லது ஓட்டுறவங்க முன்னாடி உட்காந்து போனாலும் சரி, பஸ்ஸு, ட்ரெயின், ஃப்ளைட்டு, எவ்வளோ வாகனத்தில் எவ்வளோ பாதிப்புகள், எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது. இப்போ அதில் என்ன நம்ம துவா ஓதணும். வாகனத்தில் ஏறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சதக்கா செஞ்சுட்டு போகணும் ஏழை எளிய மக்களுக்கு. சதகல் தரத்துல் பலாய் வல் கலாய், தானம் தர்மம் செய்ய இருக்கிறதே உங்களுடைய பலா முசீபத்தை அகற்றுகின்றது, உங்களுடைய கலாகதர் மௌத்தை அதை மாற்றி போடுகிறது. தர்மத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. கண்ணியத்துக்குரியவர்களே, மோமினுடைய இரண்டு ஆயுதங்கள் இருக்கிறது, அத்துவா வ சதகா. மோமினுக்கு அல்லாஹ் இரண்டு ஆயுதங்களை கொடுத்துருக்கான். துவா செய்யணும், சதகா செய்யணும். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற துவா ஓதிட்டு என்ன செய்யணும்? நம்ம சஃபர் ஆரம்பிக்கணும். வீட்டை விட்டு வெளியே போறதா இருந்தாலும் துவாவோட போகணும், சதகா செஞ்சுட்டு போகணும். அப்படி போகும்போது அல்லாஹ் தான் நம்மளுடைய உடலுக்கும் ஈமானுக்கும் உயிருக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை வழங்குகின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சூடான பொருள்களை கொதிக்க கொதிக்க தண்ணி குடிக்கிறது, கொதிக்க கொதிக்க டீயை குடிக்கிறது, கொதிக்க கொதிக்க பிரியாணியை சாப்பிட்றது, இப்படிலாம் சூடாக சாப்பிடும் போது நம்முடைய இறப்பை அதில் வீக்கம் ஏற்படுகிறது, அஜீரண கோளாறுகள் ஏற்படுகிறது, அதில் துர்நாற்றம் வெளியாகின்றது என்றெல்லாம் சொல்கின்றார். சூடாக சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் வெதுவெதுன்னு சாப்பிடணும், ஆரோக்கியம் சாப்பிடணும். இதெல்லாம் உடல் ஆரோக்கியத்துக்கு கெடுதியாக இருக்கிறது. அதே மாதிரி நின்று கொண்டு குடிக்கக்கூடாது. லா யஷ்ரபன் அஹதும் மின்கும் காயிமன், நின்ற நிலையில் நீங்கள் தண்ணீர் அருந்தாதீர்கள். தண்ணி குடிக்கிறாங்கன்னா 7 சுன்னத்து இருக்கு. அதுல உட்கார்ந்து சாப்பிடணும், தண்ணியை பார்க்கணும், வலதுகையில எடுக்கணும், பிஸ்மில்லா சொல்லணும், ஒவ்வொரு மணக்கா குடிக்கணும், குடிச்சு முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், தலையில துணி போட்டு தொப்பி போட்டு சும்மா என்ன செய்ய தலையை மறைச்சு குடிக்கணும். ஆரம்பத்தில் பிஸ்மில்லா சொல்லணும், இறுதியில அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். ஒவ்வொரு மணக்கா குடிக்கணும். அதுல மூச்சு விடக்கூடாது. டீ குடிக்கிறாருந்தாலும் சரி, தண்ணி குடிக்கிறாலும் சரி, அதில் மூச்சு விடாம தனியாக விலகி வைக்கணும். நம்ம டம்ளரை விலகி வச்சு மூச்சை விட்டுட்டு அப்புறம் என்ன செய்யணும்? குடிக்கணும். ஏன்னா நச்சு கிருமிகள் அதில் போய் படுது, ஆரோக்கியத்துக்கு கெடுதி என்பதாக சொல்றாங்க. அதே மாதிரி தும்மலை அடக்கக்கூடாது என்பார் சொல்லுவா சொல்றாங்க. தும்மல் வந்தால் அதில் தும்மலை வெளிப்படுத்தணும். கண்ணியத்திற்குரியவர்களே, தும்மலை அடக்குவதன் மூலமாக எவ்வளோ கிருமிகள் நம்முடைய உடல்ல பாதிப்பை ஏற்படுத்தும். அதன் மூலமாக கிருமிகள் வெளியாகும் போது நம்முடைய உடல் ஆரோக்கியம் ஏற்படுகிறது. ஆக இந்த மாதிரி நம்ம உலக வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம், ஈமானுடைய ஆரோக்கியம், மனம் கல்புடைய ஆரோக்கியம், இதெல்லாம் நமக்கு தேவையாக இருக்கிறது. அதாவது 4 விதமான ஆரோக்கியத்தை பற்றி சொல்றாங்க.
முதலாவது உடல் ஆரோக்கியம். அது எதுல கிடைக்குன்னா அதிகமா உணவை குறைப்பதில் கிடைக்கலாம் உடல் ஆரோக்கியம். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்க சாப்பிடுவதா இருந்தா 3ல ஒரு பகுதி உணவை உங்கள் வயிற்றுல ஆக்கிருங்க, 3ல ஒரு பகுதி தண்ணி குடிங்க, 3ல ஒரு பகுதியை ஃப்ரீயா விட்டுருங்க. 3 பகுதியுமே உணவால் நிரப்பினா அப்புறம் தண்ணி எப்படி குடிக்கிறது, எப்படி மூச்சு விடுறது? ஆகையினால உணவை 3ல ஒரு பகுதி ஆக்கிருங்க. அப்பதான் உங்க உடல் ஆரோக்கியமா இருக்கும். குலோ அஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹ் சொல்கின்றான், உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் சாப்பிடாதீங்க, வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பதில்லை. கல்யாணம் இந்த மாதிரி வைபவங்கள்ல விருந்து சாப்பிடக்கூடிய இடங்கள்ல நமக்கு தேவைக்கு வாங்கி சாப்பிடணும். தேவைக்கு மீறி ஆசைப்பட்டு இங்கே வா இங்கே வான்னு சொல்லி கறியும் சோறுமா வாங்கி வச்சு கடைசியில் அதை அப்படியே வெளியில மூடி வச்சுட்டு வரக்கூடாது. ஏன்னா நம்ம தேவைக்கு வாங்கணும், சாப்பிடணும், வலிச்சு சாப்பிடணும். சாப்பாட்டுல நம்ம தட்டையோ இலையோ அதை வலிச்சு சுத்தமாக சாப்பிடணும். இல்லைன்னா அந்த உணவு நம்ம பதுவா செய்யும். சாப்பிடும் போது சைத்தான் உணவுகளை தட்டி விடுவான். அந்த கீழே விழுகிற அதுதான் சுப்பரா வச்சுக்கணும். முன்னாடி முதல்ல சுப்பரா வச்சுட்டு கையை கழுவிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு சாப்பிடணும். கையை கழுவி சாப்பிட்டா கடன் இல்லாமல் வாழலாமா? வாயை கொப்பளித்து வாயை சுத்தம் பண்ணி சாப்பிட்டா ஈமானுடன் மரணிக்கலாம். கையும் சுத்தமாக இருந்தா சுத்தமான பொருளை எடுத்து நம்ம சுத்தமாக சாப்பிடும் போது நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கும். கை கழுவாம இங்கேயே கையெல்லாம் போட்டு தூசி போனா வந்து அந்த அசுத்தத்தோட நல்ல உணவு தான், அசுத்தமான கையில இருந்து நம்ம சாப்பிடணும்னு சொன்னா அது எப்படி நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும்? கையை கழுவிட்டு நல்லா தேய்ச்சிக்கணும். கொரோனா காலத்துல அது நல்ல பாடம் கிடைச்சிச்சு. வெளியே போயிட்டு வந்தா என்ன செய்யணும்? கையை துடைக்கணும். அதுக்குண்டான பொருளை ஆசிரியர் வந்து ஊற்றி கையை துடைப்பாங்க. அந்த மாதிரி அப்பப்போ வந்து கை சலவா சொன்னாங்க, காலையில் எழுந்தவுடன் நீங்க முதல்ல ஒரு சேர கூட கையை கழுவுங்கிறாங்க. பையனை பார்த்தா அந்த கையை எங்கெங்க கிடந்துச்சு, எப்படி எப்படி அதை என்னென்ன ஊறுச்சு, எங்கெங்க அதை நம்ம வந்து தேய்ச்சோம் சொருங்கிறத நமக்கு தெரியாது. ஆகையினால முதல்ல வந்து என்ன செய்யுங்க, கையை முதல்ல கழுவுங்க. மணிக்கட்டு வரைக்கும் கையை கழுவுங்க. இப்போ அந்த மாதிரி நம்முடைய ஆரோக்கியத்திற்கு கை கழுவ வேண்டும். சாப்பிடும் போது ஒரு உணவை கீழே விழுதுன்னு சொன்னா சுப்ராபம் அந்த இடது கை கொண்டு, ரெண்டு கையும் கழுவுறோம்ல, இடது கை சுத்தமாக இருக்கும், இடது கையை கொண்டு அந்த உணவை தட்டில் எடுத்து போட்டு சாப்பிடணும். ஏன்னா பறக்கத்தான உணவு தான் ஷைத்தான் தட்டி விட்டுவானா சாப்பிடக்கூடாது. அப்போ அது என்ன செய்யணும், எடுத்து சாப்பிடணும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் உணவுகளை வீண் விரயம் செய்யக்கூடாது. உணவை குறைத்து சாப்பிடணும், தேவைக்கு சாப்பிடணும். இது உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியமானது. அடுத்து மன ஆரோக்கியம், பாவங்களை குறைப்பதில் இருக்கிறது. பாவமான விஷயங்களை குடிக்கிறது அது இதெல்லாம் இருக்குல்ல, மற்றவங்களை பற்றி புறம் பேசுறது, கோல் சொல்றது, பொய் சொல்றது, திருடுறது, அபகரிக்கிறது, கொள்ளையடிக்கிறது, இங்கே எங்கே பார்த்தாலும் அதுதான் நடக்கும். எல்லாம் விலைவாசி அதிகமாகி போச்சு.
பெண்களிடத்துல புர்கா பர்தா இல்லை, அவங்க பாட்டு எதையே நினச்சிட்டு பாட்டு கேட்டுட்டு செல்போனை வச்சுட்டு காட்டு யார்ட்டையாவது பேசிட்டு போகிறாங்க. போகும்போது என்ன ரெண்டு பேரும் பைக்கில் வர்றாங்க, டக்குன்னு காதோடு சேர்த்து அறுத்துட்டு போடுறாங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் நடக்குது, நிறையா நடக்குது. வெளியில போகும்போது நம்முடைய ஆபரணங்களை, அழகு ஆபரணங்களை பாதுகாக்கணும் நல்லா குரான் சொல்றோம். பெண்களுக்கு புர்கா அணிவது அவசியம். அவங்களுடைய ஆபரணங்களை மறைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களையும் மறைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நிலையில தான் அவங்க வந்து பக்குவமா என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய பாதுகாப்போடு துவா ஓதி போகணும். இப்படி போறதுனால அல்லாஹ் பாதுகாப்பான். ஆயத்துல் குர்சி ஓதிக்கணும் முக்கியமா. வெளியில போகும்போது தூங்குறதுக்கு முன்னாடி காலையில மாலையில 5 நேரம் தொழுகை பிறகு ஆயத்துல் குர்சி ஓதணும்னு சொன்னா எல்லா விதமான முசீபத்துல வந்து அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பான். ஆக மனோ ஆரோக்கியம் பெறுவதற்கு பாவங்களை குறைக்க வேண்டும். பாவங்கள் குறைந்தா நம்முடைய கல்பு ஆரோக்கியமா இருக்கும். அந்த பாவங்களை குறைக்கிறது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ர் செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, ஸலவாத் ஓதுங்கிறாங்க. அலா ஃபைன்ன ஃபில் ஜஸதி ல முலுகத்தன் ஃபைன் ஸலஹது ஸலஹல் ஜஸது சாயிர் அமலிஹி. அதாவது உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சீராகிவிட்டால் உடல் அனைத்தும் சீராகிவிடும். அது கெட்டுவிட்டால் வைதா ஃபஸல ஃபஸல் ஜஸது குல்லுஹு அலா வஹியல் கல்பு, அந்த கல்பு அது கெட்டுவிட்டால் உடல் முழுவதும் கெட்டுவிடும். ஆன்மீக ரீதியிலும் சரி, வைத்திய ரீதியிலும் சரி, அது கெடாமல் பாதுகாக்கணும். நம்முடைய கல்பு தான் அது நப்சு. நப்சுங்கிறது தான் நல்லது கெட்டதை தூண்டக்கூடியது. கதா அஃலஹ மன் ஜக்காஹா ஃபகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யார் தன்னுடைய ஆத்மாவை தூய்மைப்படுத்திக் கொண்டார்களோ, தஸ்கியா செய்து கொண்டார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். யார் தன்னுடைய ஆத்மாவை யார் பாவத்தில் புதைத்துக் கொண்டார்களோ அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள் அல்லாஹ் சொல்றான். இப்ப அந்த கல்புல உள்ளதுதான் நல்லதையும் கெட்டதையும் நினைக்கிறோம்ல, அதுக்கு பேரு நப்சு, ஆத்மா, மனம். அந்த மனம் ஆன்மீக ரீதியில என்ன அடிப்படையில், எண்ணத்தின் அடிப்படையில் தூய்மையா இருக்கணும். ஒருத்தருக்கு தர்மம் செய்யணும், இஹ்லாஸா அல்லாஹ்வான செய்யணும். ஒருத்தருக்கு நம்ம ஏதாவது ஒரு கடமையை செய்யணும்னு சொன்னா அல்லாஹ்வான் செய்யணும், சொல்லி காட்டக்கூடாது. செஞ்ச விஷயங்களை பில் மன்னி வல் அதா என்று அல்லாஹ் சொல்றான். சொல்லி காட்டுவதன் மூலமாகவும் நோவினை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய பாவங்கள், சதக்காவுடைய நன்மைகள் எல்லாம் அது அழிந்து விடுகிறது என்று அல்லாஹ் ரப்பல் திருமணம் சொல்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப அந்த இஹ்லாஸான நியத்து எங்க வரணும்? கல்புல வரணும். அப்படி மாற்றமா இருந்துச்சுன்னா அது பாவமா மாறிடும். ஆகையினால நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு அதிகமாக மன ஆரோக்கியம் பெறுவது பாவங்களை குறைப்பது இருக்கிறது. உள்ளத்தின் ஆரோக்கியம் கவலைகளை குறைக்க வேண்டும். அதிகமாக யாருக்கு கவலை வரும்னா கடன் வாங்கியவங்க கவலை வரும். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு துஆ சொல்லி தந்திருக்காங்க. மலையளவு கடன் இருந்தாலும் அல்லாஹும்ம அக்ஃபினா பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினா பிஃபத்லிக அம்மன் சிவாக். இந்த துஆவை அதிகமாக ஓதுங்க, உங்களுடைய கடன் எல்லாம் அடைந்து விடும். ஆக உள்ளத்துல கவலை இல்லாமல் ஆரோக்கியம் ஏற்படும் சொன்னா நம்முடைய கவலை, கடன் போன்ற கவலைகள், விரோதம் குரோதம் இருக்கக்கூடாது. மக்களுக்கு மத்தியில குடும்பத்தாரிடத்துல தாய் பிள்ளைகள், பெற்றோர்கள் பிள்ளைகள், குடும்பத்தார்கள் பகைமை இருக்கக்கூடாது. பகைமை இருக்கிறதே அது பெருசா காட்டும். கொஞ்சம் மனக்கசப்பு இருந்தா அது பெருசா காட்டுமா. எதை செஞ்சாலும் யாரை பார்த்தாலும் தப்பா தெரியும், பகைமை கொள்ளக்கூடாது. இப்ப அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில பகைமை இல்லாமல் வாழ வேண்டும், கடன் இல்லாமல் வாழ வேண்டும். இது உள்ளத்துக்கு ஆரோக்கியம். நாவினுடைய ஆரோக்கியம் பேச்சை குறைப்பதில் இருக்கிறது. பேச்சை குறைக்கணும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் உள்ளதையும் இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் உள்ளதையும் தவறான விஷயங்களை விட்டு யார் பாதுகாத்துக் கொண்டார்களோ அவர்களுக்கு நான் சோனத்தை பெற்றுத்தர பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில தேவையானதை முக்கியமானதை பேசணும், தேவையில்லாமல் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நாலு நாலு விஷயமா சொல்றாங்க. நாலு விஷயங்கள் உடலுக்கு பலம் தரும். என்ன விஷயம்னா, மாமிசம், கறி சாப்பிடுவது. அந்த கறியவே தொடர்ந்து நான் கறி இல்லாம சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் எல்லா வேலைக்கும் கறியா சாப்பிட்டா அதுவே ஒரு மது போன்ற ஒரு போதை ஆயிருமா. ஒரு அளவா என்ன செய்யணும், 2 நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடலாம், வாரத்துல 2 நாள் ஒரு நாள். அதிகமாக என்ன செய்யக்கூடாது, கறியை சாப்பிடக்கூடாது. ஆனால் கறி சாப்பிட்றது உடலுக்கு பலம் தரும். ரெண்டாவது நறுமணம் நுகர்வது. எல்லாம் அத்தர் போட்டு வந்திருப்பீங்க, ஜும்மா நாள் அத்தர் பூசிப்பீங்க, அதுவும் வந்து என்ன செய்யும், உடலுக்கு சக்தியை தரும். அடுத்து மூணாவது அதிகமாக குளிப்பது. தினந்தோறும் என்ன செய்யணும், குளிச்சு நம்ம உடல் சுத்தம் இருக்கணும். உடல் சுத்தம், உடை சுத்தம், தொழுகும் இடம் சுத்தம், இதெல்லாம் சுத்தமா இருந்தா நமக்கு ஆரோக்கியம் அதிகமாக இருக்கும். அடுத்து நம்முடைய உடைகள் காட்டன் துணி அணியணுமா. காட்டன் துணி வந்து உடலுக்கு ஆரோக்கியம் தரும். பாலிஸ்டர் அது உள்ள போடாம. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நாலு விஷயங்கள் ரசூல்மாருடைய சுன்னத்தா இருக்கிறது. அல் ஹயாவு வெக்கம். இதா பாத்துக்கல் ஹயாவு ஃபஃபல் மா ஷேத. ஒரு மனிதனுக்கு வெக்கம் இல்லாமல் போய்விட்டால் அவன் நினைச்சதெல்லாம் செய்வான். வெக்கங்கிறது அல் ஹயாவு ஷுஅபத்து மினல் ஈமான், ஈமானுடைய ஒரு கிளையாக இருக்கிறது. கடமையை விடுவதில் வெக்கப்பட வேண்டும். தொழுகையா நீ ஃபஜ்ர் தொழுகாம போச்சா வெக்கப்படணும், அல்லாஹ் நம்மளை தண்டிக்க போறான், இது எவ்வளோ ஒரு கஷ்டம், பல்ல விட்டுட்டேமேண்டு வெக்கப்படணும். ஒரு பாவத்தை செய்வதில் வெக்கப்படணும். வெக்கங்கிறது மனிதனுக்கு ரொம்ப அத்தியாவசியமானது. இது எல்லா நபிமார்கிட்ட இருந்துச்சு. ரெண்டாவது ஒரு அத்தர் பூசுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே நறுமணமாக தான் இருப்பாங்க, அத்தர் பூசி.
சிவாக்கு, மூணாவது மிஸ்வாக்கு செய்வது, பல் துலக்குவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா முதல் வேலை பல் துலக்குவார்கள், மிஸ்வாக்கு செய்வார்கள் என்று வருகிறது. அடுத்து ஒன் நிக்காஹ், எல்லா நபிமார்களும் ஈசா அலைஹிஸ்ஸலாமை தவிர எல்லா நபியும் நிக்காஹ் செஞ்சாங்க. அவங்க ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் ரெண்டாவது வானத்துல இருக்கிறாங்க, வந்து நிக்காஹ் செய்வாங்க. அடுத்து சொல்றாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி, 4 விஷயங்கள் பார்வைகளை அதிகப்படுத்துமா. கஅபத்துல்லாவை பார்ப்பது பார்வை அதிகப்படுத்தும். உறங்கும் போது சுருமா போடுவது பார்வையை அதிகப்படுத்தும். பச்சை தோட்டங்களை பார்ப்பது, பசுமையான புற்பூண்டுகளை தோட்டங்களை சென்று அங்கே போய் பசுமையை பார்த்து நம்முடைய பார்வை கூர்மையாகும். அடுத்து நாலாவது சுத்தமான இடங்களில் அமர்வது. இப்போ பள்ளிவாசல் சுத்தம், அது மாதிரி நம்ம வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும். வீட்டில் ஏதாவது குழந்தைகள் பீஷாப் இருந்தால் உடனே என்ன செய்யணும்? சுத்தப்படுத்தணும். வீட்டில் வந்து முக்கியமாக 2 இடம் சுத்தம் இல்லாமல் இருக்கும், பாத்ரூமும் கிச்சன். இந்த ரெண்டையும் நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கணும். அங்கேருந்து எல்லாம் கரப்பான் பூச்சி என்னென்ன பூச்சிலாம் கொசுலாம் பிறக்கும். இப்போ அதெல்லாம் வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து 4 விஷயங்கள் அறிவை அதிகப்படுத்தும். வீண் பேச்சுகளை விட்டு நம்ம தவிர்த்துக்கணும். வீணாக பேசிக்கிட்டே நேரத்தை காலம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரெண்டாவது மிஸ்வாக்கு செய்தல், நம்முடைய வாய் நறுமணமா இருக்கணும், நாற்றமா இருக்கக்கூடாது. மூணாவது நல்லோர்களுடைய சபையில் அமர்வது. அல்லாஹ் சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஃபகூனு மஅஸ் சாதிகீன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், உண்மையாளர்களுடன் இருங்க, சாலிஹீனுடன் இருங்க. அப்ப அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும், அறிவு அதிகமாகும். நாலாவது உலமாக்களை கண்ணியப்படுத்துங்கள், உலமாக்களுடன் இருங்கள், உலமாக்களை கண்ணியப்படுத்துங்கள். இது அறிவு அதிகப்படும். அடுத்து ஒரு 4 விஷயம் சொல்றாங்க, ரிஸ்கை அதிகப்படுத்தக்கூடிய 4 விஷயம். முதலாவது தஹஜ்ஜத் தொழுதல். யார் தன்னுடைய வாழ்க்கையில அதிகாலையில எந்திரிச்சு 10க்கு 1 மணி நேரம், 3/4 மணி நேரம், 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு 5:30க்கு தொழுகைன்னா ஒரு 4 மணிக்குள்ள எந்திரிச்சு நம்ம தஹஜ்ஜத் தொழுகணும்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில அல்லாஹ் ரிஸ்க்கு பரக்கத்தை கொடுப்பான். ரெண்டாவது அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், தஸ்பீஹ் யூனுஸ் மாதிரி செய்யுதல் இஸ்திக்ஃபார், நிறைய இஸ்திக்ஃபார் இருக்கு. யார் அபூ ஹுரைரா சொல்றாங்க, ஒரு நாளைக்கு 12,000 தடவை இஸ்திக்ஃபார் போடுவாங்க. அவங்க என்ன பெரிய முஹத்தீஸ் சஹாபி, அவங்க ஓரம் கட்டாயம் இருக்குதா? அவங்க 12,000 தடவை ஓதுனால பெருக்க ஒரு காலத்துல, ஆரம்ப காலத்துல அவங்க பசியினால குப்புறப்படுத்திருப்பாங்க, பைத்தியக்காரன் சொல்லி எல்லாம் மிதிச்சுட்டு போவாங்க. ஆனா பிற்காலத்துல ஒரு நாட்டினுடைய கவர்னரா இருந்தாங்க. எவ்வளவு ஒரு ரிஸ்க்கு அல்லாஹ் அவங்களை விசாலமாக்கிட்டான். அடுத்து அதிகமா சதக்கா செய்யணும், ஏழைகளுக்கு சதக்கா செய்யணும். முடிஞ்சளவு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதுவும் கையில இருந்தா வேணாம். ஏன்னா காசை கொடுத்தீங்கன்னா வெளியில இருக்கிற ஜனங்க அதிகமானவங்க எல்லாம் குடி பழக்கம் தான். அதனால அதை பார்த்து செய்யுங்க. பாத்திரம் அணிந்து பிச்சை எடுத்து விடுறாங்க. அது மாதிரி நம்ம பாத்திரம் அறிஞ்சு ஆளை பார்த்து நம்ம கேட்கணும், ஆளை பார்த்து கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணுமோ கொடுக்கணும். அவன் வீணான விஷயங்களை பயன்படுத்துவான்னு சொன்னா கொடுக்கறத விட்டுறணும். நாலாவது அதிகமாக திக்ர் செய்யணும். யா அய்யுஹல்லதீன ஆமனு ذ்குருல்லாஹ திக்ரன் கஸீரா. அல்லாஹ் சொல்லினா நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்க. குறிப்பாக சப்பிஹு புக்ரத்தன் வஅசீலா, காலை மாலை அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லினான். ஒரு 10 தஸ்பீஹ் இருக்குது. சுபஹானல்லாஹ். ஆமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சகோதரி அபூ தாலிப் அவங்களுடைய மகள் சொல்றாங்க, அவங்க கேட்குறாங்க, யார சொல்றா எனக்கு ரொம்ப வயசாகி போச்சு, நான் உட்கார்ந்துட்டே அமல் செய்யறதுக்கு ஏதாவது சொல்லித்தாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, 100 தடவை சுபஹானல்லாஹ் சொன்னா 100 அடிமைகளை அல்லாஹ்வுடைய பாதையில் நீ உரிமை விட்ட நன்மை இருக்கு. 100 தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா 100 ஒட்டகங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் சதகா செஞ்ச நன்மை இருக்கு. அல்லாஹ் அக்பர் என்று 100 தடவை சொன்னால் 100 ஒட்டகங்கள். முதல்ல குதிரை, இப்போ ஒட்டகம், முதல்ல அடிமை, அப்புறம் குதிரை, மூணாவது அல்லாஹ் அக்பருக்கு ஒட்டகங்கள். 100 ஒட்டகங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் குர்பான் செஞ்ச நன்மை இருக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ் 100 தடவை ஓதுனா வானம் பூமி அனைத்துமே நன்மையாக நிரம்பி விடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதிரி அதிகமாக நாம் திக்ர் செய்ய வேண்டும். காலை மாலை திக்ர் செய்யணும். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். 99 நோய்களுக்கு ஷிஃபா இருக்கு. ஏன்னா எல்லாம் வந்து என்ன செய்றோம், வைத்தியத்துக்காக அந்த எம்ஜிஓ அது இதுன்னு சொல்லி எல்லாம் மாத்திரை மருந்துல எல்லாம் மூழ்கி போயிட்டாங்க. சாப்பாடுக்கு நிகராக இன்னைக்கு இந்த மாத்திரை போடுறாங்க. நல்லா பாதுகாக்கணும். சாப்பாடு எப்படி ஒரு பக்கம் இருக்கா, அது மாதிரி மாத்திரை ஒரு பக்கம் டப்பா நிறையா வச்சுக்கிறாங்க. அந்த நோய் இந்த நோய் எல்லா நோய்க்கும் அருள் மருந்து லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சொர்க்கத்துடைய புதையல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய அர்ஷில உள்ள புதையல். இது அதிகமாக ஓதுங்க, எல்லா நோய்களுக்கும் ஷிஃபா இருக்கிறது. தவக்கல்து அலல்லாஹ், இதை நாம் எப்பொழுதும் ஓத வேண்டும் வெளியில போகும்போது. ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், இது அதிகமாக ஓதினால் எல்லா விரோதிகளினுடைய முசீபத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். ஸலவாத் அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபி அஜ்மஈன். இந்த ஸலவாத்தை நம்ம தெரிஞ்ச ஸலவாத் ஓதுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு ஓதுங்க. ஒவ்வொரு ஸலவாத்துக்கும் 40 நன்மை இருக்கு. 10 பாவம் மன்னிக்கப்படுது, 10 நன்மைகள் கிடைக்குது, 10 தரஜா கிடைக்குது, 10 ரஹ்மத் கிடைக்குது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்குது. அல்லாஹ் தஆலா நம்முடைய உடலையும் ஈமானை கல்வி அல்லாஹ் ஆரோக்கியமாக்கி வைப்பானாக, சலாமத்தான வாழ்வை தருவானாக.